பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தோசை கொண்டாந்துருக்குறாங்க. பச்சை கலர் சட்னி, சிவப்பு கலரு, வெள்ளை கலரு, சாம்பார், கிச்சடி சாப்பிட்டாச்சு. கிச்சடி சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் கிச்சடி இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவினாசியில் உடுப்பி ரிச்சி ஹோட்டலில் இருக்குங்க. கிச்சடி வேறு லெவலில் இருக்குங்க உண்மையிலேயே. டேஸ்ட்டாக இருக்குது, பட்டை கலப்பு. காலையில் இதை சாப்பிட்ருக்கேன். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். ஒரு மெதுவடை ஒரு காட்டலாமா? இவர் நண்பர் இல்லை, நாங்கள் ரெண்டு பேருமே கிச்சடி சாப்பிட்ருக்கோம்.
சார் வடை முடிஞ்சுச்சு.
இங்கே பாருங்க அசோக். அசோக்கு நீ என்ன சாப்பிட்டுக்கிற? மசால் ரோஸ்ட்டு நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா?
இல்லை, அப்படியே காமிச்சிரு.
சாம்பார் வடை வேணுங்களா? இந்த ப்ளைன் வடை முடிஞ்சிருச்சு.
உண்மையிலேயே கிச்சடி நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்கு.
நம்ம வீட்டில் இப்படி செய்ய மாட்டேங்கிறாங்க. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீ தான் போய் காருக்கு பேட்டரி மாற்றிட்டு வரணும். சாப்பிட்றது ஒரு வீடியோ போடலான்னு ஒரு சின்ன வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.